எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல இன்ட்ரெஸ்டிங் தகவல்களும் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க என்ன கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight தமிழுக்கான பயங்கரமான ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக அழுகாட்சி எபிசோடு தான். அங்கங்கே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கசக்கிட்டு இருந்தாங்க. பெண்களுக்குள்ள ஒரு யுனைட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பேரம் பேசி எல்லாத்தையும் பெண்கள் வந்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க அப்படின்னா என்ன சொல்ல வர அப்படின்னா வேற லெவலில் அவங்களுடைய ஒரு இம்பேக்ட் இருக்குல்ல, நாங்கள் எதுக்கு தானே அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கோம் அப்படின்றதை ப்ரூவ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் ஆண்கள் என்னதான் யூனிட்டியாக இருந்தாலும் பெண்கள் வந்து லாக் பண்ணி யார் யார் எங்கெங்கெல்லாம் வந்து இது பண்ணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு சூப்பராக அவங்களுடைய எக்ஸிக்யூஷன் வந்து பண்ணிட்டாங்க. அழுது சமாளித்தாங்களோ இல்லை வந்து என்னதான் பண்ணி இது பண்ணாலோ அவங்க அவங்களுடைய மூமெண்ட்டை வந்து இன்றைக்கி வந்து இந்த எபிசோடில் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுலேயும் தர்ஷா குப்தா, ஜாக்லின், பவித்ரா இவங்க எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப ஆக்டிவாக அவங்கவுங்களுக்கான அந்த ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறது, சௌந்தர்யாவாக இருக்கட்டும் எல்லாருமே ஓரளவுக்கு முதல் சறுக்கினாலும் கடைசி வாங்க வேண்டிய விஷயத்தை வந்து கரெக்டாக வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனேவே ரவி வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆயிடுது ரவீந்தர். ஸோ அதுக்கு வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ அருண்லாம் வந்து போய் அவரை இது பண்ண வச்சு தர்ஷிகாவும் தர்ஷா தர்ஷா குப்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது பதினஞ்சு வருஷம் வந்து ரன்னே பண்ணலையா, அவர் ஓடவே இல்லையா, அப்போ ஓடி இருக்காரு, கன்ஃபெஷன் ரூம்லாம் கூட்டு போய் நைட்லாம் தூங்கலை அப்படின்ட்டு. அப்போ தர்ஷா கேட்குறாங்க, ஏன் ஜாக்லின் வெளியே படுத்துட்டு இருக்கா அப்படின்னோடனே, அது தெரில, பட் எப்போனாலும் வெளியே வ உள்ளே வரட்டும், இல்லை துணி வைக்கிறதுக்கும் இடம் இல்லைன்னு சொல்லி யார் ஆனந்தி சொல்கிறாங்க. சரி விடு அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, எப்போ வரணும் வரட்டும்ன்ட்டு. அடுத்து த தர்ஷிகா வந்து ரொம்ப கேர் எடுத்து நம்ம ரவீந்திரன் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப டைமாக இருந்துன்னு தூங்க போயிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் thank you சொல்கிறாரு, சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சுனிதா ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம். அதுவும் வந்து ரெண்டாவது நாள் நான் சுனிதா முன்னாடி ஏஞ்சிருக்கேன், வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ம் ம் நீங்கள் முதல் நாள் எந்திரிப்ப, மூணாவது நாள் எந்திரிப்ப அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆளை மூஞ்சிம்பார் அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்து டாஸ்க் வச்சிட்டாங்க உமன் வைஸ் மென்னு. ஸோ அதுக்கு வந்து யார் இந்த ஒரு வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு டைரக்ட் நாமினேஷன் வேறு கொடுக்குறாரு பிக் பாஸ். அது வந்து மிகப்பெரிய ஒரு பவர் அப்படின்ற மாதிரி. அப்போ ஜாக்லின் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, இந்த மாதிரி அதாவது பெண்கள் விஷயத்தில் பேசுவாங்கல்ல, அப்போ வந்து நான் வந்து உங்ககிட்டயே மிங்கிள் ஆகலை, அப்போ அங்கே போனால் மட்டும் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண நினைக்க மாட்டாங்க, ஆம்பளைங்க தான் சப்போர்ட் பண்ண நினைப்பாங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட், நான் நான் போகிறேன், இன்னொன்று ரெண்டு நாள் வெளியே கேர்ள்ஸ் டீம் வந்து காக வந்து படுத்திருக்கேன், ஸோ இவளுக்காகவே விட்டு கொடுக்கல, உள்ளே வரல, இவ வெளியே படுத்துட்டு இருக்கா, அதனால் நமக்கும் வந்து நிறையா விஷயங்கள் வந்து செய்வா அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னொடனே சுனிதா வந்து சொல்கிறாங்கம்மா, என்னம்மா நீ சொல்கிற, அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நீ செஞ்சாலும் பரவாயில்ல, அது வந்து வெளியே டிஸ்டர்பிங்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பாயிண்டில் அடிக்கிறாங்க. அப்புறம் அந்த சைடு பாய் சைடில் அருண் வந்து முத்துக்குமார் தான் அப்படின்றாங்க. இன்னொருத்தர் ஜெஃப்ரி சொல்கிறான் நமக்காக தான் நிற்கணும் யார் போனாலும் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து ஒரு கான்ஃபிடண்டாக சொல்கிறான். அடுத்து இந்த சைடு தான் ரொம்ப தொல்லை. இந்த சைடு கூட ஓகே டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இந்த சைடு தான் வந்து தர்ஷா குப்தா ஒரு பக்கம் வந்து நான் டீமாக இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன்றாங்க, சரியா. இன்னொரு சைடு பவித்ரா வந்து நான் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கேன் நான் டீமை பார்த்துக்கிறேன்றாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அருண் இந்த சைடு வந்து நம்ம முத்துக்குமார் அப்படின்றாரு. அப்புறம் அர்ணவ் முத்துக்குமார் யார் போனாலும் சரி எல்லாத்தையும் நம்ப வச்சு கழுத்த இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கேன். டேய் யாரா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் தர்ஷிகா பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க முத. அந்த பாவத்தை வச்சு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் வந்து வருது. அது எதுக்குன்னா அப்படின்னா சொல்கிறாங்க அந்த மாதிரி பவித்ரா பார்த்தா பாவமாக இருக்கும், அவங்க பார்த்தாலே நம்பிடுவாங்க, பிராணியாக இருப்பா அப்படின்ற மாதிரி. தர்ஷாவும் பார்த்தா பாவமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஓட்டிங் நடைபெறுது. ஓட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி தர்ஷா வந்து ஃபைனல் பண்ண போடுறாங்க. ஆனால் பாவம்னு சொல்லிட்டு ஜாக்லின் திருப்பி அந்த பிரச்சனையை இழுத்துட்டு வந்துட்டு ஏன் பாவம்னு சொன்னீங்க, அப்போ இவங்களை பார்த்தா பாவமாக இருக்காங்க பவித்ரா காண்டாயிடுச்சு. பவித்ரா காண்டாயிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பவித்ராவுக்கும் ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. நீ உள்ளே போகக்கூடாது எனக்குன்னு சொல்லி ஜாக்லின் பேச பவித்ரா வந்து அது எதுக்கு நீ கேட்குறன்ற மாதிரி கேட்டுட்டு பயங்கர காண்டு. அப்புறம் தர்ஷா குப்தாவும் பவித்ரா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதா, நான் உள்ளே போய் வேற மாதிரி பண்ணி அவங்கள நம்புற வச்ச மாதிரி நம்ப வச்சு அவங்கள வந்து கடைசி நான் முடிச்சு விட்ருவேன் அப்படின்னு நீ பண்ணுவியானோடனே நானும் அதுதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கடைசியாக வந்து டிசைட் பண்ணி பவித்ராக்கே வந்து எடுத்து விட்டுறாங்க. ஸோ பவித்ரா இந்த சைடில், அந்த சைடில் வந்து முத்துக்குமரன், சரியா. ஜாக்லின் உடனே ரொம்ப சிரமமாயிருது அவங்களுக்கு. என்னங்க வெளியே தெரியும்ல அப்படின்ற மாதிரி நான் பண்ணவே இல்லைங்க, நான் என்னுடைய வேலையை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாரும் வந்து என்னை இப்படி ரொம்ப ஓவராக போட்டு தாக்குறீங்க, நான் அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது, நான் என்னோட இயல்பாக தான் பேசிகிட்டு இருக்கேன்னொடனே ஜெஃப்ரி வந்து don't cry Jacqueline அப்படின்ற மாதிரி கன்சோல் பண்ணுறான். தர்ஷா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாக தான் கேட்குறேன், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நம்ம சீசன் செவனில் பார்த்தோம்ல நம்ம அர்ச்சனா அதே மாதிரி இவங்க பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அழுதுட்டு பாத்ரூம்குள்ளே போய் அழுகுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பாத்ரூம்குள்ள அழுவும் போதே அர்ச்சனா மாதிரியே வந்து அப்படியே பார்த்துட்டு லைட்டாக சிரிக்கிறது இதெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ ஜாக்கே நீ எங்கே வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறவங்க மக்கள்லாம் வந்து கூடிய சீக்கிரம் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ அப்புறம் வந்து பவித்ரா வந்து ஆனந்தி இதை சொல்கிறாங்க, நான் வந்து கண்டிப்பாக சண்டை செய்வேன் உங்களுக்காக, சரியா, கவலையப்படாதீங்க, உங்கள் கூட கூட சண்டை போடுவேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நானும் ஏதாவது பேசுகிறப்ப ஏதாவது வார்த்தை வரும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. இது வார்த்தை வருமா, ஆமாம் ஆமாம் நாங்களும் பேசுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து சூப்பர் மார்க்கெட் ஷாப்பிங்க்கு இவங்க ஷாப்பிங் போகிறாங்களோ இல்லையோ, கேர்ள்ஸ் டீம் சூப்பராக பண்ணாங்க, இதுலேயும் வின் பண்ணிட்டாங்க, இவங்க கோட்டை விட்டாங்க.
உப்பு எடுக்காம வந்துட்டாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். ரூல்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறார் பிக் பாஸ். அதாவது ஃபேட்மேன் தண்ணி கொடுக்குறதுனா ஃபேட்மேன்ட்ட கேட்கணும், கிச்சன் ஸ்டோர் ரூமில் ரெண்டு பேர் நாங்கள் இது பண்ணிடுவோம், லிவிங் ரூமுக்கு நீங்கள் வரணும், அதாவது கன்ஃபெஷன் ரூமுக்கு நீங்கள் வரணும்னா பாய்ஸ் வந்து நாமினேஷன் வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ரூல்ஸ் இருந்துச்சுல, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. சரியா? அப்புறம் கேப்டன் வந்து ஆக்சஸ் ஆயிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கேப்டனுக்கு ஆக்சஸ் இருக்குன்னு சொல்லி பிக் பாஸே சொல்லிடுறாரு. ஆமாங்க, கேப்டன் இப்படி சும்மா உட்காந்துருக்க முடியும், கேப்டன் கண்டிப்பாக ஆக்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரவீந்தருக்கு இது வந்துடுது. ஐயோ என்னடா அது, அப்போ எல்லாத்தையும் நீங்கள் போய் தண்ணி கொடுத்துட்டீங்க அது கொடுத்துட்டீங்கன்னா அப்போ பிக் பாஸ் வந்து கிளாரிட்டி கொடுக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க குடிச்சிட்டு மனிதாபிமான அடிப்படையில் யாருக்காவது அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருமல் வருதோ இல்லை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கோங்கிறப்ப அப்போ தண்ணி கொடுக்கலாம், மற்றபடி தண்ணி கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்னோடனே ரவீந்தருக்கு வந்து அப்படியே பயங்கர சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷம் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? அடுத்து பயங்கரமாக கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல சொல்கிறாங்க. அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே உப்பு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே உப்பு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து ஒரு அப்படியே வடிவேல் வந்து நிற்பார்ல ரவுடியா, அந்த மாதிரி ரவுடியா நின்றுட்டு நீங்கள் எனக்கு வந்து கிராசரி உங்களுக்கு வேணும்னா உப்பு எங்களுக்கு கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி உப்பை கேட்குறாரு. உடனே எல்லாரும் சேர்ந்து நான் உப்புலாம் கொடுக்கவே முடியாதுன்ற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ உப்பு பிரச்சனை ஆயிடுது. ரவீந்தர் வந்து ஸ்டோர் ரூமை இழுத்து மூடுறா, ஏன் உள்ளே போகிறான்னு பார்ப்போம், கிராசரிஸ் ஒன்று கூட கிடையாது அவங்களுக்கு, எடுத்து வைங்கடான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு தனியாக வச்சுட்டாங்க கிச்சனில். இது ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இனிமேல் சமைக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து பிக் பாஸ் வந்து ஆர்டர் பண்ணிடுறாரு. சரியா? அப்போ இவங்க டீம் பிரிக்கிறாங்க, உள்ள கிளீனிங் எல்லாம் வந்து பிரிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போ கிச்சனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா, அப்புறம் ச சௌந்தர்யா மற்றும் சுனிதா இவங்கெல்லாம் கிச்சனுக்கு. என்னடா இது உப்பு நோனா கிராசரிஸ் நோ அப்படின்றாங்க. அப்போ வந்து ஒரு ஃபைனல் பண்ணி ஜாக்லின்லாம் வந்து பேசி சரிங்க ஒரு பேக்கெட் தரோம், நீங்கள் எங்களை வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஃபேட்மேன் தண்ணி கேட்கும்போது நான் எங்களுக்கு வந்து விடுங்க ஃப்ரீயாக, நூற்றாறு நாள் தண்ணி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொன்னோடனே ஃபேட்மேன் சொல்கிறாரு, நீங்கள் வாங்க, ஆனால் அந்த இடத்துல நான் ஒன்று கேட்பேன், அது எது வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டுறாப்புல ஐயோ அப்படின்ற மாதிரி எல்லாம் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் ஜாக்லின் வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜெஃப்ரி வந்து உள்ளே போயிட்டான். உள்ளே போன எதுக்குடா கூட ஒரு கால் வரான்னோடனே அவன் டென்ஷன் ஆகிட்டான். திருப்பி ஏய் நீ யாரா, நான் சும்மா நான் வேடிக்கை பார்க்க வந்தேன், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து அவனோட பாயிண்ட். ஏன்னா அது சும்மா வேடிக்கை பார்க்க வந்தோன்னா அப்படி ஹார்ஷாக சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அப்புறம் முத்துக்கு ஒரு ஐடியா வேற, ஜாக்லின் ஆட்டையை கலைக்கிறதுக்கு நான் ஜாக்லின் கூடயே வெளியே படுக்க போகிறேன், போராட்டம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ம் ம் அப்புறம் தீபக்கு செம கடுப்பு, ஆமாண்டா இப்படியே விட்டு கொடுங்கடா, நூற்றி ஆறு நாள் தண்ணி குடிக்க விட்டுருங்க, இவங்க பாரு பெர்மிஷன் வேணுமா கேட்குறாங்களா, இவங்க செக்யூரிட்டி மாதிரி நான் உள்ளே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க, பெர்மிஷன் ப்ராப்பராக கேட்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம தீபக்கும் வந்து ஒரு பக்கம். ஆக மொத்தம் இன்னைக்கு அழுகாச்சி எபிசோடு தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.